சமையல் பண்ண போகிறோம்.
மிமிக்ரி பண்ண போறீங்களா? சமைக்க போறீங்க.
ஆமாம்.
அதே அந்த எங்க வேட்டியை காணோம்? இல்ல அவர் கேக்குறாரு வேட்டி நடக்கிறது.
வேட்டியா? ஏ அது ஐயோ சும்மா சொன்னதுங்க, நிஜமாவே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே இன்னும். பாரு மைக் எங்க உங்கள் வீட்டு மைக்கு?
ஓகே, இந்தா இந்த மைக் கொடுக்க போறேன்.
ஓ சரி, எஸ் சிறப்பு.
ஹலோ சிக் அண்ணா, ஆடியோ அண்ணே, இப்போ நீங்கள் காப்பாற்றுறது அப்படி வாங்கண்ணே, I love யூண்ணே. ஆடியோ அண்ணனுக்கு ஒரு பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுங்க. நிகழ்ச்சி நல்லா நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானதே ஆடியோ தான். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஆடியோ கொடுத்துருக்காரு அண்ணன்.
வர்ற ஆள் போகிற ஆள்லாம் அண்ணே எனக்கும் அதே மாதிரிண்ணே. சரி சரி, அவருக்கு வச்சதெல்லாம் எனக்கு வச்சிருங்க.
என்னது? ஆமாம், எனக்கு செய்ய வைக்கிங்க, அப்படி அவருக்கு வைங்க. எனக்கு வைக்கிறதெல்லாம் வைங்கன்னா அப்படி தான், அந்த மாதிரி காமெடி.
ஓ அப்படி அந்த மாதிரி காமெடி சிறப்பு. இன்னும் கொஞ்சம் கூட மேலே ஏற்றிருங்க. சிறப்பு டார்லிங்.
டார்லிங், இவ்வளோ நேரம் மக்கள் எல்லாருமே பாட்டு பார்த்தாங்க, டான்ஸ் பார்த்தாங்க.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆ ஆஹா
அதுக்கப்புறம் நிஷாக்கா வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டாங்க.
ஆமாம்
அதில் ஒருத்தருக்கு பார்த்தாரு, நிஷாவா இது டிவியில் வேற மாதிரி இருந்துருச்சே,
ஆமாம், அந்த பிள்ளைய கூப்பிட்டு இருந்துருக்கலாமோ அப்படின்னு நினச்சாரு.
டிவியை விட நேரில் இன்னும் அழகாக இருக்குது அப்படின்ட்டு போயிட்டார்.
ஆனக்கா அப்படி அப்படி நினச்சிருக்காங்க.
ஆமாம், ஃபோட்டோ எடுத்து வால்பேப்பராக எடுத்து வச்சிருக்காரு.
ஆமாம், என்னை பார் யோகம் வரும்.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ மக்கள் எல்லாருமே வந்து என்னென்னா டார்லிங், ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருப்பாங்க, இன்னொன்று ஒரு சில பேர் உலக நாயகன் ஃபேனாக இருப்பாங்க, இன்னும் நிறைய பேர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தளபதி ஃபேனாக இருப்பாங்க,
ஆமாம் சிறப்பு. ஆஹா ஆஹா,
இன்னும் பல பேர் நம்மளோட தலை ஃபேனாக இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஃபேனுன்றனால எல்லாரையும் கொண்டுட்டு வரோம்.
எல்லாத்தையும் இப்போ நம்ம நேரில் கூட்டு வர போகிறோம். சூப்பர்.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு gentle man gentle women agreement இருக்கு.
என்ன அக்ரிமெண்ட் அது?
இவ்வளோ நேரம் நல்லா இருந்தாங்க இல்லையா, ரசிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், பாட்டு ஃபுல்லாக கேட்பாங்க.
இப்போ ஒரு பாட்டு பாடும்போது பார்த்தீங்கன்னா ரசிப்பு தன்மை மட்டும்.
பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கை தட்டுவாங்க.
ஆமாம், பாட்டு பாடினா ஒரு 4 நிமிஷத்தில் கை தட்டிடுவாங்க. ஆனால் காமெடி அப்படி கிடையாது.
அப்புறம்
அவங்க கை தட்ட தட்ட தான் நம்மகிட்ட காமெடியே வரும். அதனால் அடிக்கடி நீங்கள் நல்லா கை தட்டணும்.
ஓ
அதுக்கு ஒரு 4 ரூல்ஸ் இருக்குது.
என்ன ரோல்
நல்லா மிமிக்ரி பண்ணும் போதே கை தட்டிட்டிங்கன்னா ஸ்டாப் பண்ணி அடுத்து என்ன வாய்ஸ் வேணும்னு கேட்டுட்டு போயிட்டு பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இல்லைன்னா
ஒருவேளை இப்படியே கை தட்டாமல் அரண்மனை 5 பார்த்த மாதிரி ஒன்றும் வரலையா, சரி சந்திரமுகி 2 பார்த்த மாதிரி டவுட்டாகவே பார்த்துருந்தீங்கன்னா ஒரே வாய்ஸில் ராத்திரி 12 மணி வரையும் பேசுவோம்.
வரல. இதே பண்ணியிருக்கேன் சேலத்தில், அடித்து அமுச்சு விட்டாங்க.
அந்த பனிஷ்மெண்ட்லாம் வேணாம். நல்லா கை தட்டுனா ஜோராக கை தட்டுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா கை தட்டுறாங்க.
சிறப்பு டார்லிங். ஃபர்ஸ்ட் யார் வர்றாங்க?
டார்லிங், இவரை பற்றி சொல்லணும்னா இவர் நின்னா ஸ்டைலு, நடந்தா ஸ்டைலு, பார்த்தா ஸ்டைலு, பேசினா ஸ்டைலு.
ஆ
யாரே? பவர் ஸ்டாரா?
பவர் ஸ்டாரும் ஸ்டைல் தான், ஆனால் இது வந்து சூப்பர் ஸ்டார்.
ஸ்டைல்னாலே இவர் தாங்க.
எஸ் டார்லிங். ஆனால் சூப்பர் ஸ்டார் நம்ம சூப்பர் ஸ்டார் கூப்பிட்டு வர மாட்டோம் டார்லிங். இப்போ வேற ஒரு கதாபாத்திரமாக நம்ம கூப்பிட போகிறோம்.
எப்படி ஒரு படத்துல இருந்து ஒரு கேரக்டரா கூப்பிடுவோமா?
யாரோ அந்த கபாலி வர சொல்றா.
தமிழ் படங்கள்ல வர மாதிரி இங்க மறு வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டுக்கிட்டு நம்பியார் ஏ கபாலே அப்படி சொன்னதுமே குனிஞ்சு சொல்லுங்க எஜமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா.
நம்மளுடைய ஏ நிறுத்துடா.
என்ன சார் நீங்க?
நானும் பார்த்துட்டு இருக்கேன், கச்சா முச்சா ஒரு பாட்டு மேலே பாட்டா போடுறேன்.
இல்லை சார், நீங்க இங்கே ஒரு ஸ்டெப்பு போடுவீங்கன்னு பார்த்தேன்.
ஓ அங்கே இங்கே, ஐயோ ஒரே அப்டேட்டு.
ஆமாம் சார்.
இதை பாருங்க, நம்ம பூலாம்பாடி நம்ம ஊர் மக்களே வந்து பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதே வந்து பாருங்க, ஊர் திருவிழான்னு ஒரு பாருங்க, இது ஊரா இல்லை ஒரு நாடானே தெரியலங்க.
ஆ
இவ்வளோ மக்கள் இருக்காங்க, சந்தோஷம்தான்.
அது சந்தோஷமா இருக்காங்க.
இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம். இங்க சந்தோஷம் இல்லை சொன்னா எங்க போனாலும் சந்தோஷம் கிடையாது. நம்ம மக்கள் எல்லாரோட வாழ்க்கையில சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அருமையான நம்மளோட தீமிதி திருவிழா, ஊரணி பொங்கல் திருவிழா பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல.
சார் என்ன விஷயமா சார் வந்தீங்க?
மிஸ்டர் நாட்டி அரவிந்த், அச்சுத்தி அரவிந்த்.
சார் சுட்டி ஆ thank you.
இதை பாருங்க, நம்ம டத்தோ சார் இருக்கார் இல்லையா, பிரகதீஷ் குமார் சார், அது கூப்பிட்டாருங்க.
ஆமாம் ஆமாம் பிரகதீஷ்.
நானும் ஸ்டைல வந்துட்டேங்க. ஆனால் வந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுது.
ஆமாம், இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க சார். கல்யாணத்துக்கு போகிறீங்க, நேரில் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொந்தக்காரரை நம்புறதை விட நண்பர்களை நம்பி பாருங்க, வாழ்க்கை சும்மா வேற மாதிரி மாறும்.
இது ஆட்டோ பின்னாடியே எழுதுறா பே சிவாஜி.
நீங்க போய் அறந்தாங்கி நிஷா முதுகுல கூட எழுதிக்கங்க.
ஆட்டோ தானே சொன்னேன்.
ஆட்டோவும் ஒண்ணுதான், லாரியும் ஒண்ணுதான். ஏய் இதை பாருங்க, நான் இங்க வந்ததுக்கு வேற ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
உட்கார் உட்கார் உட்கார். சும்மா ரெண்டு. என்ன சார்?
நான் என் வாழ்க்கையில ஒரு பொண்ணை காதலிச்சேன்.
தெரியும்.
அவ பேரு குமுதவல்லி.
குமுதவல்லி அல்லா தான். சார் சார் கபாலி கபாலி.
நான் இப்ப கபாலி.
சரி சார் சார்.
என் குமுதவல்லியை 42 கேங் கடத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க.
அத்தனை கேங் கடத்துற வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஐயோ, அந்த கேங்கு பேரு 42யா?
என்ன பேரு பாரு.
என் குமுதவல்லியை தேடி நான் போகாத இடமே கிடையாது.
அச்சோ பாவம். எங்கே போனீங்க?
மலேசியா போனேன், சிங்கப்பூர் போனேன், தாய்லாந்து போனேன்.
மலேசியா, சிங்கப்பூர். என்ன ஹாலிடேஸ் போகிற இடமா இருக்க மட்டும். சார் சார் இல்லை சார், எங்கே சார் காணோம் போயிட்டீங்க? காணோம்.
அங்கெல்லாம் தேடி கிடைக்காத என்னோட குமுதவல்லி இங்கதான் நம்மளுடைய பூலாம்பாடியில இங்கதான் இருக்கா சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
தேடி தேடி கடைசியில என்னோட குமுதவல்லிய கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ ஆ சார் இப்போ உங்களை கண்டுபிடிக்க முடியல சார், இருட்டுக்குள்ளே போயிட்டீங்க.
அப்ப வெளிச்சத்துல பேரு அவளை தேடினேன், என் கண்ணு இதுல தெரியல.
ஆமாம் சார். ஆ நீங்கள் எதுக்கு கண்ணாடியை கழட்டிட்டு நடந்துங்க?
ஆடுவானது. ஐயோ இல்லைங்க, அது கழட்டா சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்காதுங்க.
ஆமாம், உங்களுக்கு பகல். ஆ சூப்பர் சூப்பர் சார்.
நான் கண்ணாடி போட்டுக்கிறேன்.
ஆ சரி சார்.
ஐ குமுதா, குமுதா, ஐயோ குமுதா, கை கொடுக்கவே வெக்கம். ஐயோ இந்த வெக்கத்துல தான் விழுந்தேன்.
ஒரு வெட்கம் வருதே வருதே.
சிறு அச்சம்.
நான் வாங்கி கொடுத்த அதே பர்பிள் கலர் சாரி
இன்னுமா வச்சிருக்காங்க? துவைச்சு துவைச்சு போடுவாங்க போல.
இதை பார்த்து கூட பேச தோணலையா?
ஆமா.
நீங்க வச்ச மீன் குழம்பு 42 வருஷமா ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏன் நல்லா இல்லையா? அப்படியே ஆ சரி, அண்டால வச்சிருப்பாங்க போல.
நல்லா இருக்குங்க, அதனால தாங்க வச்சு சாப்பிட்டேன். குமுதா, வாட்ஸ்அப்பில் இருக்கியா?
வாட்ஸ்அப்லையா? ஸ்னாப் சாட் வச்சிருக்காங்க சார்.
ஸ்னாப்சாட்,
அவங்களோட ஃபோனே இல்லை சார்.
இன்ஸ்டா ஐடி என்ன? என் குமுதவல்லி கிடைச்சிட்டாங்க.
சரி சார்.
இங்கிருந்து பக்கத்தில் தான் ஊட்டி, நாங்கள் நடந்தே போகிறோம்.
ஊட்டியா? சார் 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 ஒரு நிமிஷம் சார், எக்ஸ்கியூஸ் மீ. நீங்கள் யாரோ நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் குமுதவழி இல்லை, அவங்க உண்மையானவங்க வேற.
அவங்க குமுதவல்லி தான்,
இல்லை சார்,
இவங்க என் குமுதவல்லி தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு அன்னைக்குலேருந்து பார்த்துருக்கேன்.
இல்லை.
எப்பயுமே ஹீரோயின் பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க.
அன்னைக்கு இல்லையா?
அவங்க குமுதவல்லி தானே. அவங்க பேர் என்ன
தெரியாது.
தெரியாதா?
இப்படி ஒரு பேரா?
பக்கத்தில் இடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, தெரியாதுன்றீங்க.
நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்டுருங்க சார்.
உங்க பேர் என்ன?
அட போடா.
பரவாயில்ல சொல்லுங்க. போடாவா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்சனால மறந்துருச்சா?
போடா, எடை விட்டு பையன், எடை விட்டு பையன்.
என்ன பேரு?
காளிமா.
ஆ, புரியல சத்தமா.
காளிமா. காளிமா.
இது காளியம்மாவா? நான் காளிமா, சத்தியமா காளியம்மாவா?
எந்த நிம்மதி போனதே.
இதை மன்னிச்சிருக்கேன். நான் என்னோட குமுதவல்லியை நினைச்சு தான் உங்ககிட்ட வந்து பேசினேன். உங்க ஃப்ரெண்டு ரேவதி கிட்ட கேட்டு பாருங்க,
சார் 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 டீ வாங்கிட்டு வாங்க சார்.
அமலா கிட்ட கேட்டு பாருங்க.
அப்படியே அவங்க போகிறா சார்.
என்னங்க டிவிக்கு இருக்கீங்க? ஐயோ, இதை மன்னிச்சிருங்க அம்மா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், இதை பார்க்க மாட்டிருக்கேன். ஐயோ, ஒரே வெக்கம். இதை பாருங்க, நீங்கள் எனக்கு வந்து பாட்டி மாதிரி. நான் உங்களை ரொம்ப லைக் பண்றேன்.
பொய்.
பொய்யா? நீங்க சிரிக்கும் போது அழகா இருக்கு.
அட போடா.
வாழ்க்கையில இதே மாதிரி நீங்க சந்தோஷமா எப்பயுமே சிரிக்கிற சொல்லி ஆண்டவன் சொல்றா, ஆண்டவனே கை தட்டுறா. இப்ப போறா பாட்ட
என்ன திருத்துப்புன்னு சொல்லிட்டீங்க?
நடந்து வந்துட்டு இருக்கேன். இது ஒரே சிரிப்பு.
இந்த பக்கம் கூட குமுதா இருக்கு.
குமுதாவா?
நிறுத்துங்க. ஸ்டைலாக வந்து ஸ்டைலாக தான் பாட்டு போடணும்.
சும்மா கிளி நான் தாண்டா இனிமேலு வந்து நின்னா தர்பாரு உன்னோட்ட கேங்கு.
குமுதா எங்க?
நான் தான் குமுதா.
குமுதா
ஆமா.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு.
என்ன
நல்லா விடிவி கணேஷ் மாதிரி இருந்துட்டேன். குமுதா சொன்னா நான் எப்படி நம்புறேன்?
போங்க சார், பண்ணாதீங்க சார்.
ஐயோ ஒரே போங்க தான். கை தட்டினா மகிழ்ச்சி.
Sorry sir, own promotion sir.
இப்பயும் பா. ஐயோ ஐயோ ஐயோ. ஓகே, மக்கள் நல்லா என்ஜாய் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து காளி அம்மாக்காக வந்து ஒரு பெரிய பலத்தை கைத்தட்டல் கொடுத்துருங்க.
Super அலைங்க. ஆமாம் ஆமாம்,
அம்மா, உங்க புண்ணியத்தில் நான் ஒரு 8 பேர்கிட்ட கைத்தட்டு வாங்கிட்டேன், பேமெண்ட் வாங்கிடுவேன்.
சிறப்பு. ஆமாம், நல்லா வாழ்த்துங்கள்மா, நல்லா காமெடியாக வரணும்னு எங்கே வரணும்.
அவங்க உள்ளே போகும்போதே சொன்னாங்க, தம்பி நல்லா காமெடி பண்ணுறான்.
ஆ கிழிச்சான். ம் இல்லை இல்லை சொல்லு.
இல்லை அப்படி சொல்லுவாங்கன்னு நினச்சி போனேன்.
சூப்பர் அலைங். சூப்பர் ஸ்டார் வந்தாலே அடுத்து யார் வரப்போறான்னு தெரியும்.
எஸ் எஸ்
அவருடைய நெருங்கிய நண்பர், நம்ம தமிழ் சினிமாவை வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் உலக நாயகன் பத்மஸ்ரீ, சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் எல்லாத்திலும் தனித்துவமாக இருக்கக்கூடிய வாங்க Padmashri Kamal sir.
ஆ எஸ்.
Sorry sir, மாற்றி போட்டேன்.
Vivo and V5 and V10 வழங்கும் பிக் பாஸ்.
சார் சார் சார், இன்னைக்கு ஸ்பான்சர் சார், அதோட சொல்லுங்க.
இப்போ எப்படி சொல்கிறேன்னு பாருங்க.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அருமை நண்பர் தத்தோ எஸ் பிரகதீஷ்குமார் வழங்கும் பிக் பாஸ். ஓடலாம், ஒளியலாம், கையை தட்டலாம்.
இரண்டாம் நாள் காலை இந்தியன் 2 ரிலீஸ் ஆச்சு.
இரவு 8:30. எனக்கு மிகவும் சந்தோஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் குடும்பம் குடும்பமாக உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஃபாரினில் இதெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் முக்கியமாக எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக பார்க்கலாம். அது எல்லாரும் கை தட்டுறாங்க பார்த்தீங்களா, அதில் எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அது பாருங்கள், சொன்ன உடனே கை தட்டுறீங்க பார்த்தீங்களா, அதான் புத்திசாலித்தனம். நல்லா கை தட்டுங்க. இல்லை கை தட்ட முடியாதவங்க முன்னாடி இருக்கிறவங்களோட முதுகையாக தட்டுங்க. தட்டும் போது யார் உங்கள் மாமியாங்களா பார்த்து தட்டுங்க. வேறு ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுல்ல. என்ன
கை தட்டுறாங்க சார்.
யாரோ 2 பேர் வந்து பாவம் ரொம்ப நேரமாக கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சி அவங்க பாவம் சந்தோஷமாக இருக்கட்டும்னு கை தட்டுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் தான் கடவுள். கை தட்டுற எல்லாரும் கடவுள். இப்பவும் கை தட்டலாமா யோசிச்சுன்னுக்குறாங்க பார்த்தியா, அவங்களும் கடவுள் தான். கடவுள்ள உட்காந்துனுக்குற கடவுள்.
ஆஹா,
காசு கொடுத்தாதான் அந்த கடவுள் கை தட்டும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, நல்லா கை தட்டுறாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷம்.
thank you sir, thank you sir.
என்ன
அவ்வளோ thank you sir. Sir வேற என்ன சார்?
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான்.
Super, thank you darling. அடுத்து ரெண்டு ஜெனரேஷன் வர போகிறாங்க.
ஆ.
மிகப்பெரிய
எஸ், யாரு?
இவரை பற்றி சொல்லணும்னா வந்து ஜீரோ ஹேட்டர்ஸ்.
ஆ. ஆ.
ஒரு மனிதனுக்கு வந்து யாருமே விருப்பம் இல்லாதவங்க இருக்க மாட்டாங்கன்னா அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருப்பார்.
எல்லாருக்கும் பிடிச்சவர், தமிழ் சினிமாவில் கலக்குனவர், மதுரையிலேருந்து வந்தவர், 6 அடி உயரத்தில் உள்ளவர், திராவிட நிறத்தில் உள்ளவர்.
பிடிச்சவங்க, ஆ ஆ சிறப்பு.
ஒரு டீம்ல 11 பேர் இருந்தாலும் அந்த டீம்ல ரொம்ப முக்கியமானவர். நம்ம எப்படி கூப்பிடுவோம்?
Captain.
Yes, the one and only Captain Vijayakanth sir.
ஏய், துளசி வாசம் மாறினாலும் மாறுண்டா, ஆனா இந்த தவசியோட வாக்கு மாறவே மாறாதுடா. புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் யாரும் இல்ல. இன்னைக்கு நம்ம அழகான ஊர்ல இன்னைக்கு அருமையான ஒரு கோவில் திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவை எவ்வளவு அழகா இங்க இருக்க இளைஞர்கள்லாம் நடத்துறாங்க பாத்தீங்களா? சப்போர்ட் பண்றதே பெரிய விஷயம். நீங்க யாரும் கவலைப்பட வேணாம். யார் சொன்னா நான் இல்லைன்னு? நான் இன்னமும் இருக்கேன், உங்க கூட தான் இருக்க மக்களை. உங்க கண் எதிரில் யாராவது சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த உதவியில நான் இருக்க மக்களே. யாராவது படிப்புக்காக கஷ்டப்படுறவங்கள பார்க்க அவங்களுக்காக முடிஞ்ச வரைக்கும் பண உதவி கொடுத்து அவங்கள படிக்க வச்சீங்கன்னா அந்த உதவியில நான் இருக்க மக்களே. ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா வாழ்ந்தீங்கன்னா அந்த ஒற்றுமையில நான் இருக்க மக்களே. இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நான் மட்டும் இல்லை, நீங்க எல்லாரும் கேப்டன் தான். வரட்டுமா? ஆத்தா சொல்லி வை.
வா வா வா, சிறப்பு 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 டார்லிங். அடுத்து அப்படியே அடுத்த ஜென்ரேஷனுக்கு வர போகிறோம். இன்னும் ரெண்டு முக்கியமான பேரை கூப்பிட போகிறோம்.
ஆமா டார்லிங், இவரை பற்றி சொல்லணும்னா ஒரு பெருசாக பில்டப் பண்ணலாம்.
ம்
நிறைய பேர் சொன்னாங்க இவங்க அப்பா டைரக்டருங்க, அதனால இவர் ஹீரோ ஆயிட்டாருங்க. நாங்கள் இன்னைக்கு டேட்டுக்கு இவர் மாதிரி டான்ஸ் ஆட முடியாது, இவர் மாதிரி பாட்டு பாட முடியாது, இவர் மாதிரி வந்து எதுவுமே பண்ண முடியாதுங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ எஸ், ஆமா டார்லிங்.
இந்த ஒன் அண்ட் ஒன்லி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சவர் யாரு? அண்ணன் யாரு?
நீ வாண்ணா. நோ, நீ வாண்ணா. நோ, ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, தம்பிங்களுக்கோசம், தம்பிங்களுக்கோசம். வா வா வா.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் நம்ம சனம் வெறித்தனம் என்ன இப்ப லோக்கலு நான் நம்ம கெத்தா. I'm very happy. நண்பா, நண்பி, ஒரு விஷயம் சொல்றேன், பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் அதை இக்னோர் பண்ணுங்க. உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும், கடுப்பேத்துறவங்க கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். நமக்கான ட்ரெயின் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும் நண்பா. எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சிட்டா லைஃப் இன்ட்ரெஸ்ட் ஆகிடாதுல்ல. நம்மளை பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. அப்படி நம்மளை ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அவங்கள பார்த்து சொல்லுங்க, லைஃப் is very short நண்பா, always be happy, many many problems will come and go, கொஞ்சம் சில் பண்ணு மாப்பி. புரியலல்ல? நான் புரியுற மாதிரி சொல்கிறேன். இதே நம்ம ஊர்லேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் தள்ளி சேலம்ன்ற ஒரு ஊரில் ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க.
பாவம்.
நானும் போயிருந்தேன். அந்த கல்யாணத்தில் மொத்தமே 10 பேர் தான்.
அது எப்படி சார் கல்யாணத்தில் 10 பேர் இருப்பாங்க? என்ன நீ?
அது இந்த கொரோனா டைமில் நடந்த கல்யாணன்றதுனால கவர்மெண்ட் வெறும் 10 பேர் தான் வரணும்னு சொல்லி ரூல்ஸ் போட்டாங்க.
ஓ, Okay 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 okay.
அந்த 10 பேரில் 2 பேர் மாப்பிள்ளை பொண்ணு,
ஆமாம், 2 பேர் இருப்பாங்க, மிச்சம் 8 பேர்.
4 பேர் அவங்கள பத்த பேரண்ட்ஸ்,
ஆமாம், 4 பேர் போயிடுவாங்க, மிச்சம் 4 பேர்.
2 பேர் ஒருத்தர் ஆடியோ போடுறவர், இன்னொருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறவர்.
அண்ணா நீ மறந்த.
கடைசியாக இருக்கிற ரெண்டு பேர், ஒன்று அசார், இன்னொன்று சுட்டி அரவிந்த்.
ஐயோ, அந்த ப்ரோக்ராமில்
நீங்களும் இருந்தீங்க.
பேமெண்ட் வரல.
நீங்கள் அப்போ சின்ன பையன், உங்களுக்கு தெரியாது. நான் கை தட்டுங்க நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை.
எப்படி தட்டுவாங்க?
ஆனால் அவங்க கை தட்டின சத்தம் டெல்லி வரைக்கும் கேட்டுச்சு.
டெல்லியா?
ஆனால் இங்கே ஒரு 5000 பேருக்கு மேலே இருக்கீங்க. கை தட்ட சொன்னால் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. சிப்ஸ் வாங்கி என் கண்ணு முன்னாடி சாப்பிட்றீங்க.
கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்க.
உள்ளே வந்தால் கை பிடிச்சி என்ன இழுக்கிறீங்க. ஃபோட்டோ எடுக்கணும் கேட்குறீங்க, ஆனால் கை மட்டும் தட்ட மாட்டேங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? நீ பற்ற வைத்த நெருப்பு பற்றி எரிய உனக்கெங்கு, நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கிறது.
Super, thank you thank you thank you. அடுத்து வந்தாலே இவர் வந்தாலே இவர் நெருங்கிய நண்பர் எடுத்து யார் வர போறான்னு தெரியும்.
நெருங்கிய நண்பர் வந்துருவார்.
எஸ்,
தலக்கணமே இல்லாத ஒரு டார்லிங். எல்லாருமே தலைக்கு வெள்ளை முடி வந்தால் அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? காசு கொடுத்து டை அடிப்போம்.
எஸ்
அவர் அதெல்லாம் பண்ணாம அதுக்கு ஸ்டைலாக ஒரு பேர் வச்சாரு, salt and pepper.
Yes.
The one and only ultimate star Ajith Kumar.
ஏய், தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. தலை நீ ஆடு தலை.
தம்பி மயில் வாகனம் வெளிகேட்டை இழுத்து மூடுப்பா.
வெளி கேட்டா
யார் யாரெல்லாம் கை தட்டாம வேடிக்கை பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பலமா சாப்பாடு போடணும். என்ன நான் சொல்றது? இல்ல பங்காளிங்களா, கை தட்டல சும்மா தெறிக்க விடலாமா? அடிக்கிற அடியில தார தப்பட்ட கிளிய போகுது. ஆனா இங்க இருக்கிறவங்கள யார் நினைச்சீங்க?
யாருன்னு?
எல்லாம் என்னோட அங்காளி பங்காளிங்க.
ஓ,
அத்திப்பட்டியில காணாம போன என்னோட சொந்தக்காரங்க. பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், மாமன், மைத்துனன், கை தட்டினோர், கையே தட்டாதோர், போனை பார்த்துக்கிட்டே இருக்கிறவர்,
ஆ ஆ ஆ ம் ம் நிறைய பேர், நிறைய பேர் சொல்லுங்க sir.
எல்லாருக்கும் அத்தனை பேரோட போன் பறிக்கப்பட வேண்டும். அண்ணா பயப்படாதீங்கண்ணா, இந்த திருப்பதி இறங்கி போறவல்ல, ஏறி போறவ. கீழே இருக்கவங்க நம்ம பார்த்துக்கிட்டா மேல இருக்கிறவங்க நம்ம ரொம்ப நல்லா பார்த்துப்பான்.
இருக்கவனா நம்ம நல்லா கத்துக்கோ, கூட இருக்கவனா நட்பா நல்லா வச்சுக்கோ.
Thank you thank you thank you thank you Thala Ajith அவர்களே. அடுத்து வந்து இந்த ஸ்லாட்டில் வந்து லாஸ்ட்டாக ஒருத்தர் வர போகிறார்.
ஆ,
இவருக்கு வந்து சொந்த பேர் வேறு இருந்தாலும் சினிமாவில் வேறு பேர் இருந்தாலும் செல்லமாக அவரை வந்து சிங்கம் தான் கூப்பிடுவோம்.
அவரை கூப்பிடுறோமா?
எஸ்,
எஸ்.
வாங்க சிங்கம்.
பார்த்துருப்பேன், சினிமாவில் பார்த்துருப்பேன், ஃபோட்டோவில் பார்த்துருப்பேன், ஏன் கூட்டில் கூட பார்த்துருப்பேன். கம்பீரமா இப்படி நம்ம ஊர்ல பார்த்துருக்கியா? ஒரு மணி நேரமா ஸ்டேஜில் மிமிக்ரி பண்ணி பார்த்துருக்கியா? ஓகே அடிச்சா, ஓகே அடிச்சா,
சொல்லுங்க சார். கமான் சொல்லுங்க சார்.
ஓங்கி அடிச்சா கை வலிக்குண்டா, கை வலிக்குண்டா. இது இல்லாம என்னால சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, வாழ முடியாது, பேச முடியாது, சிரிக்க முடியாது, எதுவுமே.
ஓ ஓ ஓ வாண்டடி சொல்ல, வாண்டடி சொல்ல.
சார் வேர்வை நாத்த சட்டை ஃபுல்லா வருது சார்.
4 மணிக்கு போட்டது சார்.
இங்க இருக்கவங்களா யாரு நினைச்சுங்க?
ஐயோ யாரு சார்?
வேல் படம் பார்த்துருக்கீங்களா?
வேல் படம் பார்த்தேன் சார். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
எல்லாருமே என்னோட சொந்தக்காரங்க.
ஆமாம் சொன்னார், அவரும் சொன்னார் இதே தான்.
ஒரு நாளைக்கு 10 டைம் சென்னைக்கு வருது.
எங்கே சார் சென்னைக்கு வருது? ஓ சென்னைக்கு வருதா, சரி ஓகே.
ஒரு ட்ரெயின்ல 100 பேர் என் சொந்தக்காரங்களை இறக்கி காட்டவா? இறக்கி காட்டவா?
ஊர்லேருந்து வரவங்களுக்கு இறங்க தெரியாது.
என்னவ என்னவ
ஒன்றும் இல்லை சார், ரோலக்ஸை கூப்பிடலாம்னு நினைச்சேன் நான்.
ரோலக்ஸ் நான் கூப்பிட முடியாது, அர்ஜுன் தாஸ் தான் கூப்பிட முடியும்.
ஆ, அப்போ அர்ஜுன் தாஸை கூப்பிட சொல்லுங்க. வாங்க அர்ஜுன் தாஸ்.
வாங்க அர்ஜுன் தாஸ்.
உள்ள அண்ணனை பிடிச்சி வச்சிருக்காங்க. இங்கிருந்து வெளியே போகும்போது அண்ணனோட மட்டும் தானே போடும். மொத்தம் 10,000 பேர். இந்த 10,000 பேரும் வீட்டுக்கு போகும்போது சந்தோஷமா போடலாம். மகேஷ் அண்ணன் கொடுக்குறாரா லைஃப் டைம் செட்டில்மெண்டா? ரோலாக்ஸ், அவன் பேரு டில்லி. ரோலாக்ஸ்
கேட்கல.
ரோலாக்ஸ்.
Call me sir. சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா? சிங்கம் பட்டியா இருக்கும் போது மொத்த காடு பட்டியா இருக்கும்டா. இதுதான் ரோலாக்ஸ். மறுபடியும் ஸ்கிராட்ச்ல தான் ஆரம்பிக்கிறடா. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா மக்கள் கொடுக்குறாடா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா. Thank you, thank you, thank you.